சோழன் அவங்க அப்பா சொன்னது, அவங்க ஓனர் சொன்னது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இப்படியே போச்சுன்னா நிலா தனக்கு தங்கச்சி ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினச்சிட்டு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவே கட்டணும். நம்ம வந்து அவங்க புருஷன் தானே, நிலாவோட புருஷன் தானே, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வெளியில் தூங்கணும், நான் நிலா ரூம்லேயே போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலாவோட பெட்டில் போய் தூங்குறாங்க. நிலா வேகமாக எஞ்சி என்ன எதுக்காக இங்கே வந்து படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் உன் புருஷன் தானே, உன் பெட்டில் படுத்து தூங்கினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பேசுகிறாங்க. என்ன குடிச்சிருக்கீங்களா, குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அண்ணன் அண்ணன் கூப்பிட்றாங்க சேரன் கிட்ட. சேரனை கூப்பிட்டவொடனேயும் சேரன் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ளே வர்றாங்க. உடனே சோழனை பார்த்துட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கத்துறாங்க. என்னென்ன நிலா என் பொண்டாட்டி தானே, நான் இங்கே தூங்குனா என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. வேற என்னண்ணே இப்படியே போச்சுன்னா அவன் வந்து என்ன அண்ணன் கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருவான், அதான் நான் இப்படி ஒரு காரியம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு இனிமேலும் இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், காலையில் விடிஞ்சதும் ஒரு ஹாஸ்டல் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் கிளம்பி போயிடுவேன், இனிமேல் இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு சேஃப்டியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைக்கிறாங்க. உடனே சேரன் இருந்துக்கிட்டு இருமா தப்பாக முடிவெடுத்துறாதம்மா, இருமா இந்த வீட்டில் சோழன் ஏதோ குடிச்சிட்டு இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து சோழன் கிட்ட கேட்குறாங்க, எதுக்கிட்ட இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்னடா நீங்கள் எல்லாரும் அவனை தங்கச்சி மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு நாள் என்ன அக்கான்னு பாண்டியன் வந்து எதுக்குடா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட கேட்குறாங்க. இப்போ என்ன என்னடா அவள் சேரனை அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, ஒரு நாள் என்ன அண்ணன்னு கூப்பிட்டானா அதனால தான் நான் பொ பொண்டாட்டின்னு ரைட்ஸ் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. ஏன்டா கொஞ்ச நாள் பொறுக்க வேண்டியதாண்டா அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த வீட்டில் அவகிட்ட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுகிறா, ஆனால் என்ன வந்து வெறுத்து தான் ஒதுக்குறா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவன் மனசில் இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் விடிஞ்சதும் நிலா வந்து பேக்லாம் க ரெடி பண்ணி வெளியில் வைக்கிறாங்க. உடனே சேரன் பல்லவன் எல்லாம் பார்த்துட்டு என்ன நீ என்ன நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் நான் சொன்னேன்ல நைட்டேவும் நான் இங்கே வீட்டை விட்டு கிளம்பி ஹாஸ்டலுக்கு போகிறேன்னு சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. உடனே பல்லவன் சேரன் வேண்டாங்கிறாங்க. அந்த நேரத்தில் சோழனும் வர்றாங்க. வந்துட்டு என்னாச்சுங்க, எதுக்காக அங்கே பேக்கை தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன அதான் நைட்டில் நீங்கள் பண்ண காரியம் இருக்கே, இனிமேல் இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் ஏங்க ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போலுக்க, எனக்கே தெரியலைங்க, ஏதோ குடி போதையில் பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா இல்லை இல்லை நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, நம்ம லீகலாக டிவோர்ஸ் பண்ணிடலாம், அதான் எனக்கு ஆதார் கார்டு எல்லாமே வந்துருச்சுல, டிவோர்ஸ் பண்ணலாம், ஒரு வக்கீலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.